அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வெண்டைக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். செய்முறை பார்க்கலாம். ஆயில் ஊற்றவும். ஆயில் சூடானதும் வெந்தயம், ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போடணும், கால் கால் டீஸ்பூன். கடுகு. வெந்தயம் ஜீரகம் காய்ந்த பிறகு பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணையும் தேவைக்கேற்ப உப்பு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. நிமிஷம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி சொல்லி போட்டு முடிக்கணும். தக்காளி வேக. இப்போ அதுக்கு கூட இதில் கொடுக்க போடுறதுக்கு தேங்காய் கொஞ்சம், ஒரு 4-5 பத்த தேங்காய், பூண்டு கொஞ்சம், பூண்டு ஒரு அரை பூண்டு, ஒரு ஆனியன், மூணும் கிரைண்ட் பண்ணிக்கணும். புளி கொஞ்சம் ஒரு எலுமிச்சை சைஸ் ஊற வச்சுக்கணும் புளி. அப்புறம் மிளகாத்தூளும் மீன் மசாலா தூள். நாங்கள் மீன் மசாலா தனியாக வச்சுருப்போம் மீன் மசாலாக்குன்னு. மீன் மசாலா தூளும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, மீன் மசாலா தூள் இதை போட்டுக்கணும். தேங்காய் அரைச்சாச்சு. இந்த சவுண்ட் இருக்கு, கீழே பாத்திரம் வச்சுட்டே இருக்கு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியதும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள். இப்போ காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய். அப்புறம் தேங்காய் சேர்த்து தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விடணும், கிளறி விடணும். புளியை கரைச்சிக்கலாம். இப்போ காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. காய் வெந்துருச்சுன்னு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். காய் வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். காய் வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல் காரக்குழம்பு, மோர் குழம்பு. மோர் குழம்புக்கு என்னென்ன தேவை ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி, 3 கிரீன் பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, இல்லை இது ஒரு துண்டு இஞ்சி, தோலை செதுக்கிக்கலாம். இது மூணையும் கிரைண்ட் பண்ணி காரக்குழம்பு ரெடி. அடுத்தது காரக்குழம்பு ரெடி. காரக்குழம்பு காயெல்லாம் வந்துருச்சு, காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். மோர் குழம்புக்கு மோரை நல்லா அடித்து வச்சுக்கணும். மிக்சியில் பிளெண்டர் மிக்சி அப்படி தயிரை நல்லா அடித்து வச்சுருக்கணும். அப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஆயில், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த வாசனையாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச விழுதை எடுத்துக்கலாம். அரைச்சது பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, இது 3, கருவேப்பிலை தாளிப்பு. கடுகு வெடித்ததும் இதை போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. வெடித்ததும் நம்ம அந்த அரைச்ச விழுதை சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து தேவைக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்த பிறகு நல்லா இது இந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணணும். அப்புறம் இந்த மோரை நம்ம அடித்து வச்சிருக்கிற மோரில் இந்த தாளிப்பை போடணும். மோர் குழம்பு ரெடி. ஈஸியான மோர் குழம்பு. இதுக்கு அரிசி ஊற வைக்க வேண்டாம், பருப்பு ஊற வைக்க வேண்டாம். ஈஸியாக நம்ம இந்த மாதிரி மோர் தாளிச்சிக்கலாம். மோர் குழம்பு ரெடி. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல் காரக்குழம்பு, மோர் குழம்பு. இன்னைக்கு லஞ்ச் எங்களுக்கு அதுதான். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலோட பேரை கூடிய சீக்கிரம் நாங்கள் அறிவிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.